கிட்டத்தட்ட ஒரு 2 நாளா கோயம்புத்தூர்ல ஒரு வயசான கப்புல ஒண்ணுக்கும் கூட போக விடாம ஒரே இடத்துல உட்கார வச்சிருந்திருக்காங்க சார். அதுவும் அவங்க வீட்டுக்குள்ளேயே, சொந்த வீட்டுக்குள்ளேயே. எங்கேயாச்சும் எந்திரிச்சு நீ வெளியில போன, அதாவது என் கண் அசைவுல இருந்து நீ தப்பிச்ச, உன்னைய சுட்டு கொன்றுவாங்க, உன்னைய சுத்தி போலீஸ் படையை நிப்பாட்டி இருக்கா, அதனால நீ எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது, நான் சொல்றதை நீ செஞ்சாத்தான் உன்னால இந்த இடத்துல இருந்து நகரவே முடியும் அப்படின்னு அவன் சொன்னதை நம்பி அந்த 2 பேரும் அவன் கண் பார்வையில 2 நாளா உட்கார்ந்து இருந்திருக்காங்க சார். பாவம் வயசானவங்க, 60 வயசுக்கு மேல. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுதான் டிஜிட்டல் அரெஸ்ட். டிஜிட்டல் அரெஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? டிஜிட்டல் அரெஸ்ட்ன்றது ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான், எங்கேயோ ஒருத்தன் உட்கார்ந்துருக்கவன் உன்னைய இங்கேயே அரெஸ்ட் பண்ணிடுவான். அதாவது இருந்த இடத்துல இருந்து அடிக்கிறது பையன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருந்த இடத்துல இருந்து அரெஸ்ட் பண்றது. அவன் இந்த நமக்கு நிறைய இந்த ஸ்கேம் எல்லாம் வரும் இல்லையா, வடக்குல இருந்தா 90ல 150% வடக்குல இருந்தா வரும் இந்த ஸ்கேம் எல்லாமே. அவன் என்ன பண்ணுவாங்க, ரேண்டமா யாரையாச்சும் ஒரு ஆளா, ரேண்டமா அப்படின்றத விட அவங்க இந்த பேங்க் பேலன்ஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்க. வேஸ்டா உனக்கோ எனக்கோ கால்லாம் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் உழைப்ப போடுறது ஒட்டு கொஞ்ச நாள் இருக்கணும் இல்லையா. அதனால அவங்க ஏதோ ஒரு வகையில இவங்களோட அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எடுத்துடுறாங்க. ஏதோ ஒரு வகையில நல்ல பணம் இருக்கிற ஆளா, அதுல வயசான ஆளா, முக்கியமா தனியா இருக்கிற ஆளா, அதை நல்லா தட்டி தூக்கி உட்கார வச்சு முடிஞ்ச வரை முட்டி மோதி அவங்கள்ட்ட இருந்து முழுசா கறந்துடுறது. ஆனா இந்த கப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் கூட அசரலாம் பார்த்து 2 நாளா கிட்டத்தட்ட இந்த சங்கீத ஸ்வரங்கள் அதே மாதிரியே இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வழக்கம் போல ஆரம்பிச்சிருக்காங்க, நான் இந்த மாதிரி ஃபோன் பேசுறேன், நான் ஒரு சிபிஐ ஆஃபீஸர், என் கையில தான் நாடே இருக்கு, நான் தான் எல்லாத்துக்கும் வந்து பெரிய அதிகாரி, உங்களுடைய அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஏதோ வந்து இது டிரான்சாக்ஷன் தீவிரவாதிகளுக்கு ஃபண்டு போயிருக்கு, அதே மாதிரி தீவிரவாதிகள் உங்களுக்கு ஃபண்டு நிறைய கொடுத்துருக்காங்க, அதனால உங்க பேங்க் அக்கௌண்ட்டை நாங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ண போறோம், நீ என்ன பண்ணு, அடுத்தடுத்து இப்போ நிறைய கால் வரும், அதாவது நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம் பேசுவாங்க, அவங்க சொல்றபடி நடந்துக்க அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் பணம் சுத்தமான பணம் தானா அப்படின்னு நாங்கள் செக் பண்ணணும், அதனால என்ன பண்ணு, உன் பணத்தை நான் சொல்ற பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாத்திரு அப்படின்னு சொல்லி அந்த 2 பேரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் ரூபாய் இருந்தது. அந்த 18 லட்சம் ரூபாய் அந்த வயசானவர் என்ன பண்ணிருக்காங்க, அதெல்லாம் நான் தரமாட்டேன், இது ஏன் காசு, நான் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும், எப்படி பண்ணணும் அப்படின்னோடனே அந்த இடத்துல தான் என்ன பண்ணிட்டாங்க, ரைட்டு பாதி பயந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு பயமுறுத்துன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில போகாத, வீட்டை விட்டு உன்னைய சுத்தி அந்த கோயம்புத்தூர்ல, அதை ஒத்த இராணுவத்தையும் நான் கோயம்புத்தூர்ல இப்ப இறக்கியிருக்கேன், அந்த இருக்கிற இடத்த விட்டு எங்கேயாச்சும் அசைஞ்சா அப்படின்னா பாம்பு போட்டு பிளாஸ்ட் பண்ணிடுவேன் வீட்டை அப்படின்ற மாதிரியே சொன்னாலும் அவங்களும் உண்மையில அதை நம்பிட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் நம்பினாலும் அவங்களுக்கு அந்த காசை அவனுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை.
ஏதோ ஒரு வகையில அவங்கள தடுத்து அப்படியே நிப்பாட்டி வச்சிருந்துருக்கா பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் 2 நாளா என்னடா வீட்டுல இருந்து வெளியிலே வரலையே, அக்கம் பக்கத்துல இருக்க பாப்பா பல வயசானவங்க இல்ல, என்னாச்சோ ஏதாச்சும் நினைச்சு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கா. போலீஸ் உடனே ஸ்பாட்டுக்கு வந்து உள்ள போய் பார்த்தா அவங்க உட்கார்ந்து இருந்திருக்காங்க கேமரா முன்னாடி. போலீஸ் வந்து பார்த்துட்டு அவன் கட் பண்ணிட்டு போயிட்டான். போலீஸ் வந்து பார்த்துட்டு ஏன்பா இப்படி பண்றீங்க கேட்டா, ஏப்பா நான் வெளியில வந்தா என்னை சுற்றுவேன்னாங்க, நான் தான் வெளியே எதுக்கு போலீஸ் உள்ள வருது அப்படின்ற மாதிரி உண்மையிலே அவர் ரொம்ப வெள்ளந்தியா கேட்டிருக்காரு. அவர் எவ்வளவுதான் வெள்ளந்தியா இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கட்டிக்காரா இருந்திருக்காப்புல. என் காசை நான் எவனுக்கும் கொடுக்க மாட்டேன், எங்கேயும் அனுப்ப மாட்டேன். இது ஏதோ அவேர்னஸ் வீடியோ, இதை பார்த்து பல பேர் வந்து அதாவது புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. அவருக்கு நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு எனக்கு தெரியும். நான் வந்து ஏதாவது எனக்கு அக்கௌண்ட் வந்திருக்கா, பணம் வந்திருக்கா, பணம் அனுப்பிச்சிருக்காங்களா, என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி அந்த மனுஷன் நம்பி உட்கார்ந்து அந்த 2 பேர். அதனால தான் நீ என்ன வேணாலும் பண்ணீங்க நான் காசு அனுப்ப மாட்டேன்னு உட்கார்ந்து. ஒருவேளை அந்த மனுஷன் கொஞ்சம் ஸ்லிப் ஆகி ஐயோ அப்படின்னு ஒரு பயத்துல பண்றதுதான், வேற எதுவும் இல்லை. நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நினைச்சு பண்றதுல police, case, jail, arrest, paper, news இதெல்லாம் வந்து நம்ம காதுல வந்து விழுகிறப்ப நமக்கு ஒரு நிமிஷம் வந்து மூளை கலங்கி போயிடும், அது ஒர்க்கே ஆகாது. அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், சரி இதுல இருந்து எப்படியா வெளில வந்துட்டா போதும்னு சொல்லி முதல்ல அனுப்பிச்சு விட்டுருவோம். ஆனா அந்த மனுஷன் கடைசி வரைக்கும் அனுப்பாம அப்படியே கட்டியா பிடிச்சிருந்தாப்புல, அதனால அவர் காசு தப்பிச்சது. ஒருவேளை அவசரப்பட்டிருந்தான்னு வைங்கல, இது முழுசா நக்கிட்டு போயிருக்கு. அது போனது போனதுதான். அதெல்லாம் இந்த யானை வாயு முதல வாயுக்குள்ள உள்ள போன மாதிரி தான். இப்போ திரும்பி சாணியா கூட வெளியில வராது. எந்த பக்கம் வருதுன்னு தெரியாது, அவங்கள கண்டும் பிடிக்க முடியாது. ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, இது எல்லாம் ஆப்ரேட் பண்றதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா வந்து எவ்வளவு ரேண்டமா ஒருத்தர் திடீர்னு வந்து எந்திரிச்சு அன்னைக்கு காலையில வந்து உன்னை நான் அரெஸ்ட் பண்ண போறேன் மிரட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன். இதுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் வேணும். கண்டிப்பா இதுக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கணும். இந்த நெட்வொர்க்கு ரொம்ப நாளா வந்து பர்ஃபெக்டா வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஆனா இந்த நெட்வொர்க் பிடிக்க முடியாத அளவுக்கு கவர்மெண்ட் அவ்வளவு கேவலமா இருக்கா? எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு தெரியுமா, இனிமேல் யாராச்சும் ஏதாச்சும் இந்த மாதிரிலாம் ஃபோன் பண்ணாங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கெட்ட வார்த்தை தெரியுமா? நீ உங்க மனசுக்குள்ள யாரையெல்லாம் என்னென்னலாம் திட்டி விதவிதமா நீங்க யோசிச்சு வச்சிருக்கீங்களோ திட்டி போன வச்சிருங்க, அவ்வளவுதான். நன்றி.